யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட மக்களின் கோபத்திற்கு உண்மையில் காரணம்தான் என்ன? ஏன் இவர்களுடைய இந்த வாக்களிப்பு வீதம் குறைவடைந்தது என்பது தொடர்பாகத்தான் சில தகவல்களை வந்து நான் இங்கே பகிர இருக்கின்றேன். இம்முறை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட 5,93,187 வாக்காளர்கள் வந்து தகுதி பெற்றிருந்தார்கள் வாக்களிப்பதற்கு. ஆனால் இதிலே வந்து 3,60,954 பேர் மாத்திரமே வாக்களித்திருக்கின்றார்கள். இதிலே வந்து இனி செல்லுபடியான வாக்குகள், செல்லுபடியற்ற வாக்குகள் வந்து வேறு இதாக பிரிக்கப்பட்டாலும் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கையானது 3,60,954 பேர் மாத்திரமே வாக்களித்திருந்தார்கள். இது வந்து 2,32,233 பேர் வந்து இம்முறை வந்து தேர்தலை புறக்கணித்திருக்கின்றார்கள், வாக்களிக்க செல்லவில்லை. இந்த வாக்களிக்க செல்லாமைக்கு உண்மையில் காரணம் என்ன? கடந்த காலங்களில் ஏற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஏற்பட்ட மனக்கசப்பா, அல்லது இந்த தேர்தல்கள் மீது நம்பிக்கையின்மையா, அல்லது சரியான தெளிவூட்டல்கள் இல்லையா மக்கள் மத்தியிலே என்பது தொடர்பாக இனிவரும் காலங்களிலே நிச்சயமாக ஆராய வேண்டும். என்று சொன்னால் வாக்களிப்பு வீதத்தினை அதிகரிக்க வேண்டியது கட்டாய கடமையாக இருக்கின்றது. வாக்களிப்பதானது ஒவ்வொரு இலங்கை பிரஜையினுடையதும் கட்டாய கடமை. அந்த கடமையை வந்து நீங்கள் நிறைவேற்ற தவறின் நீங்கள் வரலாற்றிலே சில தவறுகளை செய்கின்றீர்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் இந்த வாக்களிப்பு வீதம் உண்மையிலே குறைவடைந்திருக்கின்றது என்பது வந்து கடந்த முடிந்த ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிடும் பொழுது இம்முறை வந்து 36,087 பேர் வந்து ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்தவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க செல்லவில்லை. அதாவது 3,97,041 பேர் வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்திருந்தார்கள். இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் 3,60,954 பேர் மாத்திரமே வாக்களித்திருக்கின்றார்கள். இதன் மூலம் 36,087 பேர் வந்து இம்முறை நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்திருக்கின்றார்கள் அல்லது வாக்களிக்க செல்லவில்லை என்பதுதான் உண்மை. இந்த காரணங்களை வந்து நாங்கள் பார்க்கும்போது உண்மையில் மக்கள் மத்தியில் தெளிவின்மையா, அல்லது கடந்த கால நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஏற்பட்ட மனக்கசப்பா, ஏன் இந்த இவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மாதிரி ஒரு மனக்கசப்பா என்பது கூட தெரியவில்லை. ஆனால் எதிர்வரும் காலங்களில் உரிய அதிகாரிகள் நிச்சயமாக மக்கள் மத்தியிலே வாக்களிக்க செல்ல வேண்டியதன் முக்கியத்துவம் தொடர்பான சரியான விழிப்பூட்டல்களை அறிவுறுத்தல்களையும் வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.